பிரபலமான பாடகியான suchithra அவர்கள் தன்னுடைய முன்னாள் கணவர் karthik மீது வச்சிருக்க இந்த ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கர வைரலா போகுது. அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கிற மாதிரி karthik அவர்கள் ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். ரேடியோ ஜாக்கியா பிரபலமான பாடகியா suchithra தமிழ் இண்டஸ்ட்ரியில கால் எடுத்து வச்சு தமிழ், மலையாளம், தெலுங்குன்னு சொல்லிட்டு பல மொழிகள்ல பாடல்களும் பாடியிருக்காங்க. அதோட தமிழ் சினிமால முன்னணி நடிகைகள்லாம் இருக்காங்கல்ல, தமன்னா, மாளவிகா, ஸ்ரேயா, லட்சுமி ராய் இவங்களுக்கெல்லாம் வந்து டப்பிங்கும் பண்ணிருக்காங்க. தமிழ வெளியான லேசா லேசா அப்படிங்கிற பாடல் மூலியமா பாடகியா suchithra முதல் முதலா தமிழ் இண்டஸ்ட்ரியில அறிமுகமானது மட்டும் இல்லாம அதை தொடர்ந்து பல பாடல்களும் பண்ணி எல்லாமே நல்லா ஹிட் அடிச்சுச்சு. அதுக்கப்புறம் நிறைய நிகழ்ச்சிகளையும் கலந்துகிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் யாரடி நீ மோகினி, கண்ட நாள் முதல் போன்ற திரைப்படங்கள்ல துணை நடிகரா நடிச்சு இன்னைக்கு வலம் வந்துட்டு இருக்க ஒரு பர்சன்னா karthik தான். இவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடால ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவங்களுக்குள்ள வந்த பிரச்சனை தான் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துச்சுன்னு சொல்லி ஆகணும். முக்கியமா ட்விட்டர் பக்கத்துல சுசி லீக்ஸ் அப்படிங்கிற பெயர்ல பல நடிகர்கள் நடிகைகளை பத்தி பல விஷயங்கள் ஷேர் செய்யப்பட்டுச்சு. அதை குறித்து பல வருடங்கள் கழிச்சு இப்பதான் suchithra அவர்கள் பேசியிருந்திருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, என்னுடைய கணவர் மற்றும் அவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்துதான் என்னோட பாஸ்வேர்டை திருடி அதுல பல நடிகர்கள் நடிகைகளை பத்தி பல விஷயங்களை போட்டு என்ன சிக்க வச்சுட்டாங்க. அந்த நேரத்துல நான் ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டேன். அதோட தன்னுடைய முன்னாள் கணவரான karthik மீது எனக்கு நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கணும்னு எனக்கு இப்ப தோணுது. Because அவரை பத்தி எனக்கு மட்டும் தான் தெரியும். அதுலயும் முக்கியமா சொல்லணும்னா என்னோட கணவர் ஓரின சேர்க்கையாளர். அதை அவருக்கு வெளியே சொல்றதுக்கு தைரியமே கிடையாது. திருமணமாகி ரெண்டு வருஷம் கழிச்சுதான் அதை நான் கண்டுபிடிச்சேன். என்னுடைய கணவருக்கும் dhanushக்கும் இடையே ஒரு நெருங்கிய உறவு இருக்குங்கிறது எனக்கு முன்னவே தெரியும். ஒரு நாள் ரெண்டு பேருமே ட்ரிங்க் பண்ணிட்டு ஒரே அறைக்குள்ள போயிட்டு என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். அது மட்டும் இல்லாம Karthikோட பெற்றோர்கள் தான் என்னை பார்த்து திருமணம் செஞ்சு வச்சாங்க. இதனால நான் karthik கிட்ட பெருசா காதலெல்லாம் எதிர்பார்க்கல. நான் தான் முதல்ல போயிட்டு டிவோர்ஸ் கேட்டேன். ஆனா அவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா சுசி லீக்ஸ் தான் காரணம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில Suchithraவோட முன்னாள் கணவரான karthik அவர்கள் suchithra பேசின எல்லா விஷயத்துக்கும் பதிலடி கொடுக்கறமா ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, நான் ஓரின சேர்க்கையாளரா இருந்தா அதை வெளியே சொல்றதுக்கு நான் ஏன் அசிங்கப்படணும்? அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. செக்ஸ் ஒரு விஷயம் தான், ஆனா தனிப்பட்டவர்களோட விருப்பம். அதை நான் ஓரின சேர்க்கையாளரா இருந்தா தைரியமா நான் இப்படித்தான் அப்படின்னு வெளியே சொல்லுவேனே. எந்த இடத்துலயும் அதை மறைக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. இன்னொன்னு, இன்னொருத்தரை கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. அதே நேரத்துல சென்னையில ஓரின சேர்க்கையாளர்கள் கலந்து கொள்ளும் அந்த பிரைட் மார்க் நிகழ்ச்சியில நான் எந்த நாட்டுல இருந்தாலும் தவறாம வந்து கலந்து கொள்வேன். அதற்காக நான் ஓரின சேர்க்கையாளரா இருக்க வேண்டும் அப்படின்னு அவசியமும் கிடையாது. ஓரின சேர்க்கையாளர்களுக்கு நான் சப்போர்ட் தான் பண்றேன். இது எனக்கு நல்லாவே தெரியும். யாருக்கும் ப்ரூஃப் பண்ணுங்கிற அவசியமும் கிடையாது. அப்படியே நான் இருந்தாலும் ஆமான்னு சொல்லிட்டு சந்தோஷம் தான் படுவேன். அதை வெளியே சொல்ல அசிங்கெல்லாம் படமாட்டேன் அப்படின்னு karthik பயங்கரமா பதிலடி கொடுத்திருக்காரு. இது எல்லாத்துக்குமே கண்டிப்பா suchithra பதில் சொல்லிதான் ஆகணும் போல. இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? suchithra சொன்னது எல்லாமே உண்மையா இருக்குமா, இல்ல karthik அவர்கள் சொல்ற எந்த ஒரு விஷயம் தான் உண்மையா இருக்குமா அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.